THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே திருமண்டங்குடியில் அமைந்துள்ள கற்பக விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருமண்டங்குடி திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வள்ளி சுப்பிரமணியர், காமாட்சியம்மன், பேச்சியம்மன், வீரனார், முனீஸ்வரர், மொத்த முனீஸ்வரர்கள், ஐயனார் ஆகிய ஆலயங்களில் குடமுழுக்கை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் 3 கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள், வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கற்பக விநாயகர் உள்பட அனைத்து சுவாமிகளுக்கும் கோவிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன்.